அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்று வைகாசி 16ஆம் நாள் 30/5/2025 வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம், உத்தராயணம், ரிஷப மாதம், சுக்லபட்சம், சதுர்த்தத்யாம், பிருகுவாசரம் என்ற வெள்ளிக்கிழமை, புனர்பூச நட்சத்திரம், சித்தயோகம். கண்டநாம யோகம் மதியம் 12:57க்கு பிறகு விருத்தி நாமயோகம். கரணம் வனஜை பத்ரை. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணியிலிருந்து 5:30 மணி வரை. ராகு காலம் 10:30லிருந்து காலை 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரை. குளிகை காலை 7:30லிருந்து 9 மணி வரை. சூரிய உதயம் காலை 5:41 மணிக்கு. சூரிய அஸ்தமனம் மாலை 6:32 மணிக்கு. சந்திராஷ்டமம் கேட்டை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சுக்ல சதுர்த்தி விரதம். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன் நலமுடன்.